Hi hello guys, good morning to all. இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரத ரத்னா விருதுகள் 2024 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக பார்த்துருக்கோம். எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஃபுல் வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இனி வரப்போகிற இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம், நீங்கள் படிக்கணும். இப்போ குரூப் 4க்கு முன்னாடி இருக்கிற 6 மந்த்ஸில் இருக்கிற எல்லா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த விருதுகள் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். ஸோ நம்ம ஒவ்வொரு கேள்விக்கிடையில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. ஆண்டுகள், இந்த டேட்டு வரது எல்லாமே ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆளுங்கிறத பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து நம்ம வீடியோவை வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தோம்னா, இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா பாரத ரத்னா விருது தான். மற்ற 3 வந்து பத்ம விருதுகளை நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதானது பாரத ரத்னா விருதாகும். கலை, இலக்கியம், அறிவியல் மேம்பாடு, சமூக சேவை, விளையாட்டு போன்ற துறைகளில் சிறந்த சேவை புரிந்தோருக்கு வழங்கப்படுகிறது. பாரத ரத்னா விருது வழங்குபவர் குடியரசுத் தலைவர். ரெண்டாவது கேள்வி, பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னா 1954. இந்த வருஷங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பாரத ரத்னா விருது நிறுவப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 2 ஜனவரி 1954. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் ஆணையின் மூலம் இந்தியாவின் உயரிய குடிமக்கள் விருதான பாரத ரத்னா விருது நிறுவப்பட்டது. மூணாவது கேள்வி, பாரத ரத்னா விருதுக்கு குடியரசுத் தலைவரிடம் பரிந்துரை செய்பவர் யார்? சரிங்களா? கொஷின் வந்து கிளியராக பாருங்கள். குடியரசுத் தலைவரிடம் பரிந்துரை செய்பவர் யார் அப்படின்னா பிரதமர் அவர்கள். நாலாவது கேள்வி, பாரத ரத்னா விருது என்பதன் பொருள் என்ன? சரிங்களா? பாரத ரத்னா அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா இந்தியாவின் ரத்தினம். சரிங்களா? இந்தியாவின் ரத்தினம். ஐந்தாவது கேள்வி, ஒரு ஆண்டில் எத்தனை பாரத ரத்னா விருதுகள் வழங்க முடியும்? ஒரு ஆண்டில் எத்தனை பாரத ரத்னா விருதுகள் வழங்க முடியும்னா மூணு டைம் கொடுக்கலாம் இந்த விருதை. எந்தெந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து இப்போ குடியரசு தின விழாவில் கொடுக்குறாங்க, இன்னும் ரெண்டு வந்து எந்த டேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆறாவது கேள்வி, முதன் முதலில் பாரத ரத்னா விருது பெற்றவர் யார் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா ராதாகிருஷ்ணன் அவர்கள், CV Raman, C Rajagopalachari. இவங்க 3 பேருமே வந்து பார்த்துட்டோம்னா பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க.
எப்பப்போ எந்தெந்த ஆண்டுங்கிறத வந்து நம்ம பின்னாடி பார்த்துடலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். முதன் முதலில் பாரத ரத்னா விருதானது 1964ஆம் ஆண்டு மூவருக்கும் வழங்கப்பட்டது. அவர்கள் இந்தியாவின் கடைசி ஜெனரலான சி. ராஜகோபாலாச்சாரியார், இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் CV Raman அவர்கள். ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள். 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இப்போ 2024ஓட பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னா கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு. இவர் வந்து பாரத ரத்னா விருது வாங்குறதுல வந்து 49வது நபர். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது மறைந்த பீகார் மாநில முன்னாள் முதல்வரும் சோசலிச தலைவருமான கர்பூரி தாக்கூருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்பூரி தாக்கூரின் பிறந்த தினத்தை ஒட்டி ஜனவரி 24ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் வந்து இந்த அறிவிப்பு வெளியானது. காங்கிரஸ் அல்லாத முதல் சோசலிச தலைவராக அறியப்படுபவரும் மக்கள் தலைவர் ஜனநாயக் என போற்றப்படுபவரும் இவர்தான் கர்பூரி தாக்கூர். அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் பார்த்துடலாம். அவர் பிறந்த தேதி வந்து பார்த்துட்டோம்னா 24 ஜனவரி 1924. ஸோ இந்த நாளில் தான் வந்து பார்த்துட்டோம்னா இப்போ ஜனவரி 24ஆம் தேதி இவருக்கு வந்து விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இறப்பு வந்து 17 பிப்ரவரி 1988. இவர் வந்து 2 முறை வந்து பீகாரில் வந்து முதல்வராக இருந்திருக்காரு. பீகாரில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட முங்கேரி லால் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்தியவர். முங்கேரி லால் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்தியவர் யார் அப்படின்னா கர்பூரி தாக்கூர் தான். எட்டாவது கேள்வி, பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தான். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். 2014ஆம் ஆண்டு CNR Rao உடன் இணைந்து கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் மற்றும் மிக குறைந்த வயதில் பாரத ரத்னா விருது பெற்றவரும் சச்சின் ஆவார். சரிங்களா, குறைந்த வயதில். ஒன்பதாவது கேள்வி, பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இசை கலைஞர் யார் அப்படின்னா MS Subbulakshmi அவர்கள். எப்போ அப்படின்னா 1997ஆம் ஆண்டு வாங்கியிருக்காங்க. முதல் இசை கலைஞர். பத்தாவது கேள்வி வந்து பாருங்கள், பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் இந்தியர் அல்லாதவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா, இந்தியர் அல்லாதவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னா கான் அப்துல் கபர் கான் அவர்கள்.
கொஷினை வந்து கிளியராக பாருங்கள். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பாரத ரத்னா விருது இதுவரை இந்தியர் அல்லாத இருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. யார் யாருன்னா கான் அப்துல் கபர் கான் அவர்களுக்கு வந்து 1987 இவரை வந்து எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லை காந்திங்கிறது என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா கான் அப்துல் கபர் கான் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இன்னொருத்தர் யாருன்னா நெல்சன் மண்டேலா அவர்கள் 1990 கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு பாரத ரத்னா விருது. 11வது கேள்வி வந்து பாருங்கள். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல் பெண் யார்? இந்திரா காந்தி அவர்கள் தான். சரிங்களா? ஸோ எத்தனை பேர் பெண்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பாரத ரத்னா விருது பெற்ற பெண்கள் யார் யார் அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் வந்து 1971 வாங்கியிருக்காங்க. அன்னை தெரசா 1980, அரினா ஆசப் அலி அவர்கள் வந்து 1997, MS Subbulakshmi அவர்கள் 1997, லதா மங்கேஷ்கர் வந்து 2001. அப்போ மொத்தம் 5 பெண்கள் வந்து இது வரைக்கும் வந்து பாரத ரத்னா விருது வந்து வாங்கியிருக்காங்க. 12வது கேள்வி வந்து பாருங்கள். கீழ்கண்டவர்களில் யாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டு திரும்ப பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு தான். 13வது கேள்வி, 2019ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரணாப் முகர்ஜி, பூபேன் அசாரிகா, நானாஜி தேஷ்முக் இவங்க 3 பேத்துக்குமே வந்து 2019ஆம் ஆண்டு கொடுத்துருக்காங்க. 14வது கேள்வி, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1988 வந்து இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. 15வது கேள்வி, இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது டாக்டர் அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1990. சரிங்களா? யார் யாருக்கு எந்தெந்த டேட்டில் விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பட்டியல் நோட் பண்ணிக்கோங்க. ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு வந்து 1962, ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு 1955 வந்து கொடுத்துருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரிக்கு வந்து 1956, வினோபா பாவேக்கு வந்து 1983 கொடுத்துருக்காங்க. ராஜீவ் காந்தி அவர்களுக்கு வந்து 1991, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்து 1991, மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கு வந்து 1991, சத்யஜித் ரே அவர்களுக்கு வந்து 1992, அமர்தியா சென்னுக்கு வந்து 1999, வாஜ்பாய் அவர்களுக்கு வந்து 2015. சரிங்களா? ஸோ யார் யாருக்கு எந்தெந்த டேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. வாங்கின முதல் பெண்ணையும் யாருன்னு கேட்பாங்க. அந்த பெண்கள் பெயர் கொடுத்து எந்தெந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம தனி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம ஆண்டுகளும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். எந்த ஆண்டில் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆண்டுகளும் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க. உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது கு காமராஜர் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
காமராஜருக்கு வந்து எந்த ஆண்டு வந்து பாரத ரத்னா வந்து விருது வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அதனால் வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.